அனைவருக்கும் நெஞ்சினிக்கும் வணக்கங்கள். நான் உங்களுக்கு ஒரு கதை கூற விரும்புகிறேன். கதை தீயவரை காண்பதும் தீதே என்ற சொல்லிற்கிணங்க ஏற்ற கதையாகும். புகழூர் என்னும் ஊரில் மணிவண்ணன் என்னும் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு எழிலரசன் என்ற ஒரு மகன் இருந்தான். அவன் நற்குணங்களை கொண்டிருந்தான். அதை கண்ட அவன் அப்பா மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். என் மகன் நல்லவனாக இருப்பது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடித்து நிற்கவில்லை. சிறிது காலம் சென்றவுடன் எழிலரசன் தீய நண்பர்களோடு சேர தொடங்கினான். அதை கண்ட மணிவண்ணன் மகனை கண்டித்தார். மகனே, நீ தீயவர்களுடன் சேரக்கூடாது, அவர்களுடன் சேர்ந்தால் உனக்கு தீய பழக்கம் ஏற்படும் என்றார். அதற்கு எழிலரசன், இல்லையப்பா, நான் யாருடன் சேர்ந்தாலும் நான் நானாகவே இருப்பேன், நான் ஒரு நாளும் தீயவர்களுடன் சேர்ந்து கெட்டு போக மாட்டேன் என்று கூறினான். அவனுக்கு புரிய வைக்க என்ன செய்வதென்று மணிவண்ணன் யோசித்தான். சிறிது காலங்களுக்கு பிறகு அப்பாவும் மகனுமாக கடைக்கு சென்று பழங்கள் சில வாங்கினார். அப்பழங்கள் பழுக்கவில்லை. அதனால் பழுக்க வைக்க வேண்டும் என்று அப்பா மகனிடம் கூறினார். அதில் ஒரு பழம் மட்டும் சிறிது அழுகி இருந்தது. அந்த பழங்களை அப்பழத்தையும் சேர்த்து அவன் அதனுடன் சேர்த்து வைத்தான். சிறிது காலம் சென்றவுடன் அப்பா, அப்பழங்களை எடுத்து வா, நாம் உண்ணலாம் என்று கூறினார். எழிலரசனும் பழங்களை எடுக்கச் சென்றான். எடுத்து வந்தபோதுதான் தெரிந்தது, எல்லா பழங்களும் கெட்டு அழுகி கிடந்தது. அப்போது அவன் உணர்ந்தான், ஒரு பழம் அழுகி இருப்பது மற்ற பழங்களையும் அழுகச் செய்தது என்றது. ஒரு தீயவருடன் சேர்ந்தால் நாம் தீயவர்களாக மாறுவோம் என்பதற்கிணங்க அதை அவன் புரிந்து கொண்டான். அப்பா சொன்னது அவனுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. அதனால் ஒரு பழம் அழுகி இருந்தது மற்ற பழங்களையும் அழுகச் செய்தது. தீயவர்களுடன் சேர்ந்தால் தீய பழக்கம் நமக்கு ஒட்டிக்கொள்ளும் என்பது புரிந்து கொண்டான். அப்பாவுக்கு பெருமகிழ்ச்சி. தீயவர்களுடன் சேர்வது தீது என்று உணர்ந்தான்.